Thirukkural Athigaram எண்பத்து நான்கு. பேதைமை. பேதைமை என்பதொன்று யாதெனின் ஏதங்கொண்டு ஊதியம் போக விடல். பேதைமையுள் எல்லாம் பேதைமை காதன்மை கையல்ல தன்கட் செயல். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையாரில். ஒருமைச் செயலாற்றும் பேதை எழுமையும் தான்பு கழுந்தும் அலறு. பொய்ப்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியா பேதை வினைமேற்கொளின். ஏதிலார் ஆர தமர்பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. மையல் ஒருவன் கழித்தற்றால் பேதைதன் கையொன்று உடைமை பெறின். பெரிதினிது பேதையார் கேண்மை பிரிவின்கண் பீழை தருவதொன்றில். கழாகால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாஅத்துப் பேதை புகல்.